Hello friends, welcome to CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த group one notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. யாருக்காச்சும் இப்போ ஆன்லைனில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன ஏஜ் லிமிட்டு, எப்படி அப்ளை ப பண்ணணும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, என்னென்ன போஸ்டிங்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
TNPSC Unlimited App பேருக்கு ஏற்ற மாதிரி twenty six thousand plus M C Q type questions இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் old year question paper two thousand எயிட்டீன்லேருந்து போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரலுமே வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பாஸ்ட் ஒன் இயர் இது கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து நீங்கள் இப்போ படிச்சுக்கலாம். தமிழ் அண்ட் English ரெண்டுத்துலையுமே அவைலபிலிட்டியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மார்க் டெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். அந்த டெஸ்ட்டு சும்மா இல்லைங்க, சப்ஜெக்ட் வைஸும் எடுத்துக்கலாம், டாபிக் வைஸு இல்லை உங்களுக்கு எப்படி தேவையோ அதை நீங்கள் டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் பேப்பரும் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸும் இருக்குது, டெஸ்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நிறைய வந்து நீங்கள் படிச்சும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா ரியலாக ஃபுல் ப்ரீலிம்ஸ் டெஸ்ட்டு ஃப்ரீயாக வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த குரூப்போ அந்த குரூப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Group one, group two, group four எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக கொஸ்டின்ஸ் வந்து காட்டும். டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு. அதில் நீங்கள் எந்த கொஸ்டின்ஸ்க்கு வேணாலும் ஆன்சர் பண்ணி உங்கள் லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்கள் சப்மிட் டெஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எது எதெல்லாம் மிஸ்டேக்கு அப்படின்ற எல்லாமே வந்து நீங்கள் ஒரு எக்ஸாமே வந்து எழுதி பார்க்கலாம். இதில் இந்த மாதிரி ஃப்ரீயான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க.
எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் Link இருக்குது, ஆப் Link இருக்குது, மறக்காமல் வந்து டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay friends, T N P S C group one notification release பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னிலிருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? இதற்கான எக்ஸாமினேஷன் ஜூலை பதிமூணாம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும். ஓகேவா? இது கரெக்ஷனுமே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டோட்டலாக தொண்ணூறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்ட்டு லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டெபுட்டி கலெக்டரு, அப்புறம் டெபுட்டி சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸு, அதாவது டிஎஸ்பி, அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் கமிஷ்னரு கமர்ஷியல் டேக்ஸில், அப்புறம் டெப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில், அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ரூரல் டெவலப்மெண்ட்டில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏடி டிஸ்ட்ரிக் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரு, உங்கள் எல்லா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து டிஸ்ட்ரிக் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக போகலாம். அப்புறம் district officer fire and rescue சர்வீஸில். ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து தனித்தனியாக வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேக்கண்ட்டு தொண்ணூறு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து செம சேலரி, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
அதான் குரூப் ஒன்றுனாலே வந்து சூப்பரான சேல்ரி, அப்புறம் வந்து பதவிகள் எல்லாமே வந்து ஐயா தான் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Maximum thirty four thirty five வரலும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் கொஞ்சம் வேரி ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. As per government rules B C எம்பிசிக்கு three years அந்த மாதிரி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பத்தொம்போது நாற்பது வயசு வரல கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகுது. இப்போ டெப்யூட்டி கலெக்டர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெப்யூட்டி சூப்பரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டெபுட்டி ரிஜிஸ்ட்ரேட்டரு, அப்புறம் வந்து assistant director, district employment officer, இது எல்லாத்துக்குமே வந்து எனி டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து எனி டிகிரி நீங்கள் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன்லாம் இதில் வந்து வராது. மெயினாக வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து சொத போலீஸ் ரிலேட்டடாக வருது இல்லையா, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைட் அண்ட் வெயிட் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மென் அண்ட் உமன் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட்டு வந்து கேட்பாங்க, அப்புறம் செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு, அப்புறம் உங்களோட வெயிட்டு. ஓகேங்களா? இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து முக்கியமாக பிஎஸ்டிஎம்முக்கு வந்து முன்னுரிமை வந்து இருக்குது. யாருக்காச்சும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். குரூப் ஃபோர் வந்தப்போவே குரூப் ஃபோருக்கும் சரி பிஎஸ்டிஎம்முக்கும் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதனால் வந்து யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் எக்ஸாமினேஷன் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன் ரெண்டு இருக்கும். ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்குக்கு இருக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா aptitude and mental ability test tenth ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு. ஓகேங்களா? டோட்டலாக இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் முந்நூறு மார்க்ஸ்க்கு. ஓகேவா? மூணு மணி நேரம் எக்ஸாமினேஷனு, அது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நீங்கள் ப்ரீலிமினரி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூவும் வந்து இருக்கும். ஓகேங்களா? Paper one, paper two, paper three, paper ஃபோர்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒனில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். ஆனால் மே மேக்ஸிமம் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸு அது டிகிரி ஸ்டாண்டர்டில் paper two, paper three, paper ஃபோர்னு இருக்கும். ஃபைனலாக வந்து இன்டர்வியூ நூறு மார்க் வந்து சொல்லியிருப்பேன் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? Interview and written examination, main examination சேர்த்து எட்நூற்றம்பது மார்க் டோட்டலாக. அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து குரூப் ஒன்னுக்கு. அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்குது. நீங்கள் லோக்கல்லே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ், இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் T N P S C. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரி அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் T N P S C எழுத போகிறீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து இப்போ T N P S C group four போயிருச்சு இல்லையா, அதனால் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே ப்ரொசீஜர் தான், அதே அப்ளிகேஷன் ஃபீஸ் தான். ஃப்ரீயாகவும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதாவது S C S T three years, O B C three இயர்ஸுன்ட்டு ஃப்ரீயாக நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் குரூப் ஒன்னுக்கு. அப்புறம் குரூப் ஒன்னுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து போடுவோம். ஈஸியாக நீங்கள் ஃபோன்லேயே கூட விண்ணப்பிக்கலாம். நம்மளும் வந்து விண்ணப்பிச்சு கொடுப்போம். யாருக்காச்சும் விண்ணப்பிக்கணுன்னா சொல்லுங்கள், விண்ணப்பிச்சு கொடுக்குறேன். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், ஆன்லைன்லேயே நான் வந்து உங்களுக்கு அதுவுமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் ஏப்ரல் இருபத்தி ஏழு வரலும் கொடுத்துருக்காங்க. முன்கூட்டியே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாருக்கும் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.